அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 18/8/2025 ஆவணி மாதம் 2ஆம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6:04, சூரிய லக்னம் சிம்மம். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. சுய வளர்ச்சிக்காக தொடர்ந்து முயன்றால் இன்று வெற்றிகரமான ஒரு நாளாக இருக்கலாம். பணியில் பலன்கள் உங்களுக்கு கலந்து காணக்கூடிய ஒரு நாள். ஏற்ற இறக்கங்கள் காணப்படும். மேலதிகாரிகள் மற்றும் சக பணியாளர்களுடன் உறவாடும் போது வார்த்தைகளில் கவனம் தேவை. குழந்தைகளின் முன்னேற்றம் உங்களுக்கு வளர்ச்சியை பாதிக்கக்கூடியதாக அமைந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கவனமான முறையில் இருக்க வேணும். உடன் பிறந்தோரின் ஆதரவு கிடைப்பதற்கு சாத்தியமான ஒரு நாள். நிதி வளர்ச்சிக்கு உகந்த நாள். நிதி சம்பந்தமான முக்கியமான முடிவுகளை எடுப்பது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய திறமையான முறையில் செயலாற்ற வேண்டியது உங்களுக்கு பொறுமையும் உறுதியும் தேவை. அது மட்டும் இல்லாமல் பணி செய்வதற்கான திறமை உங்களிடம் காணப்படும். திட்டமிட்டு செயல்படுத்துவது ரொம்பவும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கவனமாக பணியாற்றினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை குடும்பத்துடன் அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியம். குடும்பத்தின் அமைதி சூழலை கெடுக்கக்கூடிய வகையில் வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. குடும்ப உறுப்பினர்களின் உடல் நலத்திற்காக பணத்தை நீங்க செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. உடல் நலத்துல மிகவும் கவனம் தேவை. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று அன்பும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. நல்ல பாடல்களை கேட்டு மகிழ்ச்சி அடைவீங்க. விளையாட்டுல உங்களுடைய நேரத்தை நீங்க கழிப்பீங்க. பணியிட சூழல் உங்களுக்கு நல்ல முறையில் இருக்காது. அனுசரித்து நடந்து கொண்டால் உங்களுடைய பணிகளை அது பாதிக்காது. இன்று காதலுக்கு உகந்த நாள். காதல் ஜோடிகள் உறவின் ஒற்றுமை கண்டு மகிழ்வாங்க. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களுடைய வளர்ச்சி பங்கு சந்தையின் மூலம் பணத்தை முதலீடு செய்வதன் மூலம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியம் சிறந்து காணக்கூடிய ஒரு நாள். ஆரோக்கிய குறைபாடுகள் எதுவும் இருக்காது.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளில் எதிர்பாராத மாற்றங்கள் நிகழக்கூடியதாகும். உங்களுடைய முயற்சிகளை சார்ந்து செயல்படுத்துவது நல்லது. பணியிடத்தில் நல்ல பெயரை பெறக்கூடியதாகவும் விரும்பி பணியாற்ற வேண்டியது நல்லது. குடும்பத்தாருடன் நல்லுறவு பராமரிப்பதற்கு உகந்த நாள். காதல் ஜோடிகள் இன்று பரஸ்பர ஒற்றுமையுடன் இருப்பாங்க. எதிர்பாராத வகையில் பணவரவு காணக்கூடியதாகவும் பூர்வீக சொத்து, காப்பீடு அல்லது லாட்ரி மூலம் உங்களுக்கு பணம் கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பான ஒரு ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சமநிலையுடன் நீங்கள் காணப்படுவீங்க. உங்களுடைய அணுகுமுறை மூலம் புதிய தொடர்புகளை நீங்கள் பெறுவீங்க. இன்றைய பணியின் மூலம் நல்ல பலன்களை நீங்கள் பெறக்கூடியதாகும். இன்று உங்களுடைய தகுதிகளை நிரூபிக்கக்கூடிய ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. உறவில் அமைதியும் மகிழ்ச்சியும் காணக்கூடிய ஒரு நாள். நண்பர்கள் உங்களுக்கு நல்ல ஆதரவு தருவாங்க. நிதி வளர்ச்சி நன்றாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நண்பர்களின் பிறந்த நாள் போன்ற விசேஷங்களுக்காக பணத்தை நீங்கள் செலவு செய்வீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. இன்று திருப்தியும் சந்தோஷமாகவும் இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, உங்களுடைய செயல்களில் கவனம் தேவை. உங்கள் சக பணியாளர்கள் மற்றும் கீழ் பணிபுரிபவர்களின் ஆதரவு உங்களுக்கு நம்பிக்கை அளிக்கும் வகையில் சொல்லப்பட்டிருக்கு. குடும்ப அங்கத்தாரிடம் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படுத்த வேண்டும். மோதல்களுக்கு வாய்ப்பு உள்ளது. பணத்தை கையாளுவதில் கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியம் குறைந்து காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. உறவில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்ப்பதும் ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும். இன்று அதிர்ஷ்டங்களை நீங்கள் சந்திப்பீங்க. பணியின் மீதான உங்களுடைய அர்ப்பணிப்பு காரணமாக மேலதிகாரிகளின் பாராட்டை நீங்கள் பெறுவீங்க. சிறந்த பணி காரணமாக பதவி உயர்விற்கான வாய்ப்பு உள்ளது. பெரியவர்களிடமிருந்து இன்று அறிவுரை ஒன்றை கேட்க நேரிடலாம். நல்லுறவிற்கு இது பலனளிக்கும். குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நிதி வளர்ச்சி அபாரகரமாக இருக்கு. ஆன்மீக நோக்கங்களுக்காக பணத்தை நீங்க செலவு செய்யலாம். ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று அர்ப்பணிப்புடன் நீங்க செயல்படுத்தக்கூடியதாகும். நல்ல பயன் பெறக்கூடிய ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. பணி சூழல் நன்றாக இருக்கு. மேலதிகாரிகள் உங்களுடைய திறமைகளை மதிப்பிடுவாங்க. இன்றைய நாள் காதலுக்கு உகந்த நாள் அல்ல. இன்று உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளதால் இன்று சில ஏமாற்றங்களை நீங்கள் சந்திக்கலாம். எனவே கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியம் கவனம் செலுத்த வேண்டியதும் சளி மற்றும் இருமல் போன்ற உபாதைகள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு.
தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான ஒரு நாள். நீங்கள் உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவீங்க. அது மட்டும் இல்லாமல் பணிகள் உங்களுக்கு தாமதம் ஏற்படக்கூடியதாகவும் பணிகளை நல்ல முறையில் நடைபெற நீங்கள் மிகுந்த கவனத்துடன் செயல்பட வேண்டும். குடும்ப வட்டாரத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் காணப்படலாம். விருந்தினர்களுடைய வருகை உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும். பணத்தை சேமிப்பதற்கான முக்கியமான ஒரு முடிவுகளை எடுப்பதற்கு உகந்த நாள். அது மட்டும் இல்லாமல் ஸ்திரமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. இன்றைய நாள் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் ஆற்றலுடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக இருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்று சௌகரியங்கள் குறைந்து காணக்கூடிய ஒரு நாள். இன்று சில பொறுப்புகளை உங்களால் செய்ய முடியாமல் போகலாம். அது மட்டும் இல்லாமல் பணியில் நீங்கள் பிரகாசிப்பீங்க. உங்களுடைய பணி உங்கள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். உணர்ச்சி வசப்படுவதன் காரணமாக தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எனவே நல்லுறவை தக்க வைக்க கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. தொண்டை வலி, கண்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று சாதகமான ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். அமைதியான மனநிலையுடன் காணப்படுவதால் முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள். இன்று மாற்றங்கள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நன்மை ஏற்படும். பணி சுமை உங்களுக்கு மன அழுத்தத்தை உண்டாக்கலாம். பணியில் தரம் குறைவாக இருக்கு. குடும்பத்தில் நல்லுறவு காணப்படக்கூடியதாகும். குடும்பத்தாருடன் இனிமையாக பேசி நீங்கள் பழகக்கூடிய ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. பணம் அதிகமாக காணக்கூடியதாக இருக்கு. பயனுள்ள நோக்கங்களுக்கு பணத்தை நீங்கள் செலவு செய்வீங்க. மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பான முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளை சாதகமாக்கிக் கொள்ள நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும், முயற்சி எடுக்க வேண்டும். உங்களுடைய மனது அமைதியாக இருக்கும். உங்களுடைய இலக்குகளில் கவனம் செலுத்த இயலும். பணி நிமித்தமான பயணங்கள் ஏற்படலாம். உங்களுடைய பொறுப்புகளை முறையாக நீங்கள் ஆற்றுவீங்க. நல்லுறவு காணக்கூடியதாகும். உறவின் பிணைப்பு உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தில் விசேஷங்கள் நடக்க வாய்ப்பு இருப்பதால் அதற்காக பணத்தை நீங்கள் செலவு செய்யக்கூடியதாக இருக்குது. இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்குது. அமைதியான மனநிலை காரணமாக மிகவும் ஆரோக்கியமாக நீங்கள் இருப்பீங்க. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.